உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவரன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராம வேண்டரண்டே எழுத்தினால். நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழுமுண்டாம் வீடியல் வலியதாக்கும் வேறு எங்கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீர்பட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோல்வழி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தைரதன் தான் தரும் இருகை வேளத்து ராகவன் தன்கதை திருகை வேலை தரமிசைச் செப்பிடக் குருகை நாதன் குறைகழல் காப்பதே. வான் நின்று இழிந்து வரம்பிகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் உயிரும் உணர்வும் போல் உள்ளும் புறத்து முளனென்ப கூனும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோள் துறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கந்தீர்த்த கழல்வேந்தன் மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே. இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்துமாம் ராமனென்னும் செம்மைசேர் நாமம் தன்னை கண்களிலே தெரியக் கண்டான். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணன ஓம் நமைதி. இலங்கையினுடைய மதில் மேலே இருந்து ஆஞ்சநேயர் எல்லா காட்சிகளையும் பார்க்கிறார். அந்த அழகான நகரத்தை கண்டு வியப்புற்று நிற்கிறார். அவர் நினைக்கிறார், அப்போ இவ்வளோ அழகான நகரம் அமைக்கணும்னா என்ன, அது மயன்கிற தேவனால் அமைக்கப்பட்டது. அங்கே தேவர்களெல்லாம் பணிவிடை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். நான் சொன்னேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை. பிரம்மாக்கு ஜாதகம் எழுதுகிற வேலை, வருணன் வீட்டு வாசல் தெளிச்சுக்கிட்டு இருக்கான்.
நாராயண ஹரி நாராயண.
காயத்ரி அப்புறம் பேசு, சொற்பொழிவு நடந்துருக்கு.
வருணன் வாசல் தெளிக்கிறான். வாயு பகவான் எல்லாருக்கும் விசிறி வீசிக்கொண்டு ஏர் கண்டிஷன் வேலை பார்த்துட்ருக்கார். அக்னி பகவான் எல்லா வேட்டி சமையல் வேலையை பார்க்குறார். இப்படி ஒவ்வொருத்தவருக்கும் ஒவ்வொரு வேலை. சிவனும் மகாவிஷ்ணுவும் தான் தப்பித்தார்கள், ரெண்டு பேர் தான் கிடையாது. ஏன்னா இவன் சிவபக்தன்கிறதுனால சிவனை விட்டு வச்சான். மகாவிஷ்ணு அங்கே இல்லை, அவர் அவதாரம் பண்ணி வந்துட்டார். இப்போ இதை பார்த்து ஆஞ்சநேயர் ஆச்சரியப்படுறார். ஒரு தேவர்களையே ஏவலர்களாக வைத்து கொள்ளக்கூடிய ஒரு சக்தி உள்ளவனாக இருந்தான்னா அப்போ இந்த தவத்தினுடைய ஆற்றல் எவ்வளோ பெருசாக இருக்கும். அப்போ ஒருத்தர் தவம் பண்ணால் கிடைக்காத விஷயம் கிடையாது. அதை உபயோகப்படுத்துறது எப்படிங்கிறது அது ரெண்டாவது பிரச்சனை. ஆனால் தவத்தினால் எதுவும் கைகூடும். அதை உணர்ந்தார். உணர்ந்து விட்டு அங்கே ஒரு பெரிய அகழி இருக்குது, அங்கே உள்ள நுழைய முற்படுறார். அப்போ நில் அப்படின்னு சொல்லி ஒரு குரல். அந்த குரலை பார்த்து கேட்குறார், நீ யார் அப்படின்னு கேட்குறார். அப்போ அவ சொல்கிறா, மதில் ஏறி கடக்க முயல்தல். அப்போ கேட்கார், நீ யார்மா, நீ யார் அப்படின்னு கேட்குற. நான் ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இவ திரும்ப நீ யார் அப்படின்னு கேட்குறார். என்னை தடுக்கிறியே, உள்ளே போகலாம், நீ யார் அப்படின்னு ஐயா கேள், வையம் நல்கும் அயன் அருள் அமைதியாக எய்தி இம்மூதூர் காப்பன் இலங்கை மாதேவி என் பேர். செய்தொழில் இருக்கினாலே திகைத்து சிறுமை செய்தேன், உறுதி என்ற எனத்தாயின் உணர்த்துவல் உண்மை என்றாள். நான் போன பிறவியில் சொன்ன ஒரு தப்பான காரியத்தினால நான் ராட்சசியாக பிறந்து இந்த இலங்கினி தேவின்னு பேர், நான் இந்த நகரை காவல் காத்துன்னு இருக்கேன் அப்படின்னா, எத்தனை காலம் காப்பல் யான் இம்மூது என்றும் முத்தனை வினவினருக்கு முரண்வழி குரங்கொன்று என்னை கைத்தளத்தினால் தீண்டி காய்ந்த அன்று என்னை காட்டி சித்திர நகரம் பின்னை சிதைவது திண்ணம் என்றாள். எனக்கு சாபம் கொடுத்த ஒரு ரிஷிட்ட நான் கேட்டேன், இப்படி என்னை ராட்சசியாக மாற்றிட்டீங்களே, நான் எத்தனை காலம் நான் இப்படி இருக்கணும்னா, நீ லங்கினிங்கிற பேரோட நீ காவல் காத்து கொண்டுரு, ஒரு குரங்கு வரும், அதை நீ தடுக்க முற்படும் போது உனக்கும் அதுக்கும் சண்டை வரும், அப்போ அதனுடைய கைப்பட்ட உடனே உன்னுடைய சாப விமோசனம் ஆயிடும் அப்படின்னு சொல்கிறார். அதனால் நீ என்னை ஜெயித்து விட்டு நீ அந்த பக்கம் போகணுங்கிறார்.
லங்கினிக்கும் ஆஞ்சநேயருக்கும் சண்டை நடக்கிறது. லங்கினி தோற்று போயிடுறா. அன்னதேர் முடிந்தகைய அறம் வெல்லும், பாவம் தோற்கும், இன்னும் இது இயம்ப வேண்டும் தகையதோ, இனி மற்றொன்றால் உன்னிய எல்லாம் முற்றும் உனக்கும் முற்றாததுண்டோ, பொன்னகர் புகுதி என்னால் புகழ்ந்தவள் இறங்கி போனாள். இப்போ என்ன சொல்லிட்டா, என்றைக்குமே தர்மத்துக்கு அழிவில்லை, அதனால் தர்மம் எப்பொழுதும் ஜெயிக்கும். அதுக்கு மேலே இப்போ உன்னுடைய எனக்கு முன்னாலேயே தெரியும், ஒரு குரங்கொன்றினால் இந்த இலங்கைக்கு அழிவு ஏற்பட போகிறதுன்னு முன்னாலேயே தெரியும். அதனால் இனிமேல் என்னால் உன்னை தடுக்க முடியாது, நீ உள்ளே போ அப்படின்னு விடை கொடுக்கிறாள். இப்போ ஆஞ்சநேயர் உள்ளே போகிறார். இந்த ராமாயணத்தில் இந்த அற்புதமான காட்சி என்னன்னு கேட்டால், இந்த இடத்துல கம்பன் எல்லாருமே அறிமுகப்படுத்தும் போது எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா இப்போ நள்ளிரவில் உள்ளே போகிறார், எல்லாரையும் உறக்கத்திலேயே அறிமுகப்படுத்துகிறார். ஏன்னா முழிச்சுக்கிட்டு இருந்தால் காவல் உள்ளே நுழைய முடியாது. அங்கே வந்து லங்கையில் யாருக்குமே பயமே கிடையாது. ஏன்னா யாருமே உள்ளே புகர முடியாத கோட்டை அது. ஆனால் எல்லோரும் தூங்கி கொண்டிருக்கிறார்கள். முதல்ல ஆஞ்சநேயர் எங்கே போகிறாருன்னா வீடணனுடைய அரண்மனைக்குள்ளே போகிறார். உள்ளே போன உடனே அவருக்கு என்ன தோணுதுன்னா, உற்று நின்றவன் உணர்வை தன் உணர்வினால் உணர்ந்தான், குற்றம் இல்லதோர் குணத்தினன் இவன் என கொண்டான், செற்றம் நீங்கிய மனத்தினன் உரை சென்றான், பொற்றை மாடங்கள் கோடி ஓர் நொடியில் புக்கான். இப்போ விபீஷணனுடைய அரண்மனைக்குள்ளே நுழைஞ்ச உடனே ஆஞ்சநேயருக்கு ஒரு மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் ஏற்படுகிறது. என்ன ஏற்படுதுன்னு கேட்டால், அந்த வீடு பூரா ஒரு கமகமான வாசனையாக இருக்குது. ஒரு அரக்கருடைய வீடு மாதிரி தெரியல. ஆனால் அரக்கர்கள்லாம் மாமிசம் சாப்பிட்டு மது உண்டு இருக்கிறவர்கள் தான், அதுதான் அவங்க சுபாவம்னு சொல்லி அவர்களுடைய இயற்கையான உணவு. ஆனால் வீடணனுடைய அரண்மனைக்குள்ளே போன உடனே அங்கே இவனுக்கு ஒரு ரம்மியமான ஒரு உணர்வு ஏற்படுது. இப்போ அவன் பார்க்கும்போது வீடணன் உறங்கி கொண்டிருக்கான். வீடனை பார்க்குறான். பார்த்தோன்னா ஆஞ்சநேயருக்கு ஒரு அவன் மேலே ஒரு பற்று ஏற்படுது. என்ன ஏற்படுதுன்னா, இவனுடைய முகத்தில் அரக்கனுக்கு உண்டான ஒரு கொடூரமே இல்லை. அதான் செற்றம் நீங்கிய மனத்தினங்கிறான். ஒரு கோபமான ஒரு உக்கிரகமான ராட்சசனுடைய வீட்டுக்குள்ளே போனால் இவன் சாந்தமான முகத்தோட ஒரு தெய்வீக மனங்கமழக்கூடிய வீட்டை பார்க்குறான். உடனே ஆஞ்சநேயர் மனசுக்குள்ளே தோன்றார், யார் இது இவ்வளவு இந்த அரக்கர் கூட்டத்துக்குள்ளே இவ்வளவு மகா உத்தமனான ஒருத்தன் இருக்கானே அப்படின்னு யோசிக்கிறார். இதை பின்னால் சொல்லுவான். விபீஷணன் வந்து சரணாகதி அடையும் போது ராமர் கேட்பார். கேட்கும்போது சொல்லுவான், இந்த எல்லா இலங்கை மாநகர் பூரா சுற்றி பார்த்தேன், ஆனால் இந்த விபீஷணனுடைய வீட்டுக்குள்ளே போகும்போது தான் ஒரு பிராமணனுடைய வீட்டுக்குள்ளே போனது மாதிரி இருந்ததுன்னார் ஆஞ்சநேயர் சொல்லுவார். ஒரு பிராமணன் வீட்டில் எப்படி ஒரு தெய்வீக மனத்தோட ஒரு சாம்பிராணி வாசனை நல்ல வைப்ரேஷன் இருக்குமோ அந்த வைப்ரேஷனை நான் உணர்ந்தேன்பர். அது பின்னால் அறிமுகப்படுத்தும்போது பின்னால் விபீஷணனை பற்றி ஒரு சந்தேகப்பட்டு கேட்பார் ஒவ்வொருத்தரையா ஒப்பீனியன், அது பின்னால் வரும். இப்போ இவருக்கு அங்கே விபீஷணனுடைய அரண்மனைக்குள்ளே போன உடனே ஹனுமனுக்கு நல்ல நிமித்தங்கள் தோணுறது. அதை தாண்டி நேராக அடுத்தாப்போ உள்ள நுழையும் போது இந்திரஜித்துடைய அரண்மனை. இந்திரஜித்துங்கிறவர் மேகநாதன் பேர் அவனுடைய பேர். அவன் வந்து சின்ன வயசில் இந்திரனை ஜெயித்து இந்திரனை அடிமையாக்கி கொண்டு வந்தான். அதனால தான் அவனுக்கு பேர் இந்திரஜித்துன்னு பேர். அவன் பேர் மேகநாதன்னு பேர். இந்திரனை வென்றதுனால இந்திரஜித்துன்னு பேர். அவனுடைய அரண்மனைக்குள்ளே போகிறான். போனோடனே அவன் இந்திரஜித்தை பார்த்த உடனே இவனுக்கு ரொம்ப ஒரு வீரத்தோடு இருக்கான், நல்ல உடல் வலிமையோட வீரனாக இருக்கான். வளையும் வாழையற்கற்கு கணிச்சியான் மகனோ அணையில் வாளரி அணையவன் யாவனோ அறியேன். இளைய வீரனும் ஏந்தலும் இருவரும் பல நாள் உளைய உள்ளதோர் இன்னொடும் உளதென உணர்ந்தான். இவனை பார்த்தா இவ்வளவு இளமையாக, இவ்வளவு அழகாக, இவ்வளவு உடல் வலிமையோடு இருக்கானே, இவனோட போர் புரிவதற்கு நம்ம இளைய பெருமாள் தான் சரியான ஆள். இவனை ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப நாள் போரிட வேண்டியது இருக்கும் போல இருக்கே அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்கிறாராம். எப்படி அவருடைய கற்பனையில் யாருக்கு யார் பொருந்துங்கிறத ஆஞ்சநேயர் மனக்கண்ணில் கொண்டு வந்து நிறுத்துகிறார். இவனும் இளைஞன், இளைய பெருமாளும் இளையவர், இவங்க ரெண்டு பேருக்கும் தான் சண்டை நடக்கும். கண்டிப்பாக இவரோடு சண்டை போடுறதுக்கு இளைய பெருமாள் ரொம்ப கஷ்டப்படுவார். முன்னால் தெரியும், இந்திரஜித்தனுடைய நாகபானத்தில் தான் இலக்குவணன் வந்து மயங்கி விழுந்துருவார், மூர்ச்சையாகி விழுந்துருவார். பின்னால் சஞ்சீவி மலையை கொண்டு வருவார். இதெல்லாம் அது முன்னாலே கம்பன் அடிக்கோடு பண்ணுறான். அதுக்கு அடுத்தாப்புல ராவணனுடைய அரண்மனைக்கு உள்ளே போகிறார்.
கண்டு கண்ணொடும் கருத்தொடும் போவினான் காரணம் கடை நின்றது உண்டு நானொடு ஒரு சிறப்பு எங்கள் நாயகருக்கு உயிரினும் இனியாலை கொண்டு போந்தவன் வைத்தர் உரையினுள் குளமணிக்கெல்லாம் விண்டுவின் மார்பினின் மணி ஒத்த என வியப்புற்றான். இதில் அதுக்கு முன்னால் அவன் என்ன பண்ணுறான்னு கேட்டால், கும்பகர்ணனுடைய அரண்மனைக்குள்ளே போகிறான். கும்பகர்ணனுடைய அரண்மனைக்குள்ளே போகும்போது அந்த அரண்மனை வாசலை தாண்டும் போதே ஒரு பெரிய சத்தம், இடி விழுகிற சத்தம் மாதிரி. என்ன பெரிய சத்தம்னா பெரிய கொரட்டை சத்தம். கும்பகர்ணன் வந்து என்ன பண்ணான்னா, ஊசி முனையில் நின்று ஓராயிரம் வருஷம் தபஸ் பண்ணான். ஊசியை நட்டு வச்சு அதில் கால் மேலே நின்று 1000 வருஷம் தபஸ் பண்ணானான். தபஸ் பண்ண போது உடனே வரம் கேட்க போகும்போது அவனுடைய வரம் கேட்க துணியும் போது அப்போ அவனுடைய வாயில் சனி புகுந்தது. அவன் நான் என்ன நித்தியத்துவம்னு கேட்கணும்னு நினச்சான். நான் என்றைக்குமே அழியாமல் நித்தியத்துவமாக வாழணும்னு. வாய் தவிர நித்திரைத்துவம்னுட்டான். தந்தேன்னுட்டார். உடனே பெரிய தப்பு பண்ணிட்டேனே, இவ்வளோ நாள் பண்ண தபஸ் எனக்கு வேஸ்ட்டாக போயிடுத்தே, தபஸ் பண்ணிட்டேனே, என்னை மன்னிக்கணும், நான் இப்படித்தான் கேட்கணும்னு நினச்சேன்னார். நான் ஒன்றும் செய்ய முடியாது, நீ கேட்ட வரத்தை நான் கொடுத்துட்டேன், நித்திரைத்துவம் உனக்கு நல்லா தூக்கம் வரணும்னார். எனக்கு நீங்கள் இறக்கம் பண்ணி எனக்கு பண்ணக்கூடாதா அப்படின்னு உடனே அப்போ தான் சொன்னார், சரி உனக்காக ஒன்று செய்கிறேன், நீ 6 மாதம் தூங்கு, 6 மாதம் முழிச்சிருக்கலாம். அப்புறமும் கேட்டான், சரி 6 மாதம் நான் தூங்குறேன், இடையில முழிப்பு வராதா? கண்டிப்பாக உனக்கு வராது. 6 மாதத்துக்கு வேணுங்கிற உணவை சாப்பிட்டுட்டு நீ தூங்கலாம். இடையில் உனக்கு உறக்கம் கலைந்தால் அப்புறம் உனக்கு நிரந்தர உறக்கம் தான்னார். இடையில உறக்கம் கலைந்தால் உனக்கு அப்புறம் உன்னுடைய வாழ்வு முடிஞ்சதுன்னு அர்த்தம், அதான் நான் கொடுக்க முடியும்னு. சரி, தோற்ற மனசோடு வந்தான். இது தெரியும். அது தெரிஞ்ச உடனே தான் அப்புறம் இந்த கோபத்தில் தான் ராவணன் எல்லாரையும் சிறைப்பிடிச்சிட்டு வந்தான், தேவர்களையெல்லாம். அது இந்த கும்பகர்ணனுடைய அரண்மனை வாயிலில் போன உடனே பெரிய சத்தமாக இருக்கும். அவன் கொரட்டை விட்டு தூங்குறான். என்ன நடக்கிறதுன்னு அந்த கோட்டை வாயிலேருந்து குதித்து உள்ளே போகிறான். அந்த கும்பகர்ணன் ஒரு அறையில் தூங்க வச்சுருக்காங்க, ஒரு பெரிய அறை. அதுக்குள்ளே ஆஞ்சநேயர் போய் போன உடனே இவன் மூச்சை உள்ளே இழுக்கிறான், கொரட்டை விட்டுட்டு மூச்சை இழுத்த உடனே இவர் உள்ளே போயிட்டார் வயிற்றுக்குள்ளே. போய் இவர் எங்கே இருக்கானோ தெரியல, கும்மருட்டுக்குள்ளே இருக்கார். கொஞ்ச நேரத்தில் மறுபடியும் அவன் மூச்சை விடும் போய் வெளியே போய் விழுந்தாராம்.
உச்சின்னு மூச்சை இழுக்கும் போது இவர் உள்ளே போயிட்டார். உள்ளே போனவர் திடீர்னு எங்கே இருக்கோன்னே தெரியலையா, இருட்டுக்குள்ளே ஒரு சிறைப்பட்டது மாதிரி இருக்காராம். மறுபடியும் இவன் மூச்சை வெளியே விடும்போது அந்த கோட்டை வாசலை தாண்டி போய் விழுந்தாராம் பொத்துன்னு. ஆகா, இவன் பெரிய வீரனாக இருப்பான் போல இருக்கே, ராவணனை விட பலம் உள்ளவனாக இருப்பான் போல இருக்கே அப்படின்னு நினைத்து கொண்டார். சரி, ராவணனை தேடுவோன்னு அடுத்தாப்புல ராவணனுடைய அரண்மனைக்குள்ளே நுழைகிறார். ராவணனுடைய அரண்மனையில் ராவணன் தூங்கிட்டு இருக்கான். அவனுக்கு பல வகையான அரக்கியர்கள் பணிவிட பண்ணி கொண்டிருக்கார்கள் சுற்றி. பார்த்த உடனே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ராவணனை பார்த்த உடனே ராவணன் வந்து ரொம்ப அழகாக இருப்பான். இவன் நினைத்து கொண்டு வந்தது ராவணன்னா ராட்சசன்னு, இந்திரனுக்கு இந்திரன், எழுத ஒன்றா சுந்தரன்னு பேர் அவனுக்கு. அவ்வளோ அழகாக இருப்பான். ஏன்னு கேட்டால் அவன் தபஸ் பண்ணி பண்ணி அவனுடைய உடம்புல ஒரு தேஜஸ் இருந்தது. தவம் பண்ணி பண்ணி அவனுடைய உடம்புல சிவபக்தன் தினமும் எல்லா திசைகளாக போய் எல்லா வகையான, இன்றைக்கி நம்ம சிவன் கோயிலெலாம் போய் பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலையும் சொல்லுவாங்க இங்கே ராவணன் பூஜை பண்ணதுன்னு. ஒரு தடவை ரொம்ப கர்வம் வந்து கைலாய மலையை பேத்துட்டான். சிவன் தபஸ் பண்ணி சிவன் வரலைன்னு உடனே கைலாய மலையை பேத்து எடுத்துட்டான். எடுத்த உடனே மேலே தான் இங்கே சிவன் பார்த்தார், என்ன மலை ஆட்டம் கண்டு போயிருக்கேன்னு. உடனே கீழே ராவணன் நம்ம தவம் பண்ணி வரலையேங்கிறக்காக கோபத்தில் மலையை பேத்துட்டான் அப்படின்னா அப்புறம் நர்த்தனம் ஆடிக்கிட்டு இருக்கார் சிவனும் பார்வதியும். இப்போ என்ன பண்ணா கட்ட விரல்னால ஒரு அமுக்கு அமுக்கினாராம். அமைக்கிற உடனே மலைக்கு அடியில் அமுங்கிட்டான். இவன் அஞ்சு இவனுடைய குடல் வெளியே வந்துருத்து. உடனே ராவணன் என்ன பண்ணான், அந்த குடல் வெளியே வந்தவன் அந்த நரம்பை வச்சுட்டு இவன் சாமகானம் வச்சுட்டான். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், ராவணன் வந்து சாமவேத பிரியன். சிவனுக்கு சாமவேதம் ரொம்ப பிடிக்கும். இவன் சாமகான பிரியன். இவன் சாமவேதத்தில் சாமகானம் இசைக்கிறான். உடனே சிவன் வந்து கலைக்கு அடிமையானவர். சிவன்கிட்ட ஒரு ரெண்டு குணம் உண்டு. ஒன்று என்னென்னா பக்தனுக்கு அடிமை அவர். யாராவது பக்தனாக இருந்தான்னா அளவுக்கு மீறி உடம்ப கஷ்டப்படுத்தி கொண்டு சிவன்கிட்ட தபஸ் பண்ணான்னா அவன் என்ன வரம் கேட்குறாங்கிறத பற்றி யோசிக்க மாட்டார், கொடுத்துருவார் இப்படின்னு. விளைவுகளை பற்றியே கவலைப்பட மாட்டார். அதனால் ரொம்ப அவர் வந்து சிவன் வந்து வரப்பிரசாதின்னு பேர்.
அதனால அவர் பேர் தியாகராஜன் பேர். எல்லாத்தையும் தியாகம் பண்ணவர் அவர். தனக்குன்னு எந்த சுகத்தையும் அனுபவிக்காதவர் சிவன். உலகத்தில் எது எதெல்லாம் நல்லதோ அதை பூரா மக்களுக்கு கொடுத்துட்டு எது எதெல்லாம் ஆகாதோ அவர் எடுத்துட்டார். மற்றவங்கெல்லாம் நகை போட்டுக்குவாருன்னா அவர் நாகாபரணம் பாம்பையே அணையாக போட்டுக்குவார். மற்றவங்க செண்டு பூசிக்குவாங்கன்னா அவர் வந்து சுடுகாட்டில் இருக்கிற சாம்பலை பூசிக்குவார். மற்றவங்க சிகை அலங்காரம் பண்ணிக்குவாருன்னா அவர் ஜடாமுடியோடு இருப்பார். மற்றவங்க பட்டு வஸ்திரம் கட்டிக்கிறாருன்னா அவர் புளித்தோலை உடுத்திக்குவார். இது ஒரு அன்பர் ஒருத்தருக்கு யோசிச்சார். சிவபெருமானுக்கு ஒரு அன்பளிப்பு கொடுக்கணும்னு நினைச்சார். ஏன்னா அதையும் தெரிஞ்சுக்கணும் ராமாயணம் சொல்லும்போது. சிவபெருமானுக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும்னு நினைச்சார் ஒரு நாயன்மார் ஒருத்தர். என்ன பரிசு கொடுக்கலாம்னு யோசிச்சாராம். அப்போ யோசிக்கும் போது அவருக்கு யோசிச்சாராம், ஆகா, இல்லாததை கொடுத்தா தானே ஒருத்தருக்கு பரிசு கொடுக்க முடியும். ஒருத்தருக்கு பரிசுன்னு கொடுத்தா அவர்கிட்ட இல்லாத பொருளை கொடுக்கணும். அப்போ சிவபெருமான்கிட்ட என்ன இல்லைன்னு யோசிச்சாராம். சிவபெருமானுக்கு எதை கொடுத்தாலும் அவர் வேண்டான்னு விடுவாரே. ஒரு பட்டு வஸ்திரத்தை பெருமாளுக்கு சாத்தலாம்னா அவர் வேண்டான்னு புளித்தோலை உடுத்திக்கிட்டு இருக்காரு. நல்ல சாப்பாடு கொடுப்போம்னு கொடுத்தா அவர் வேண்டான்னு நஞ்சை குடிச்சிருக்காரு விரும்பி. அப்போ எல்லா வகையான இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பொருள்களையும் கொடுத்துட்டு எதையுமே வேண்டான்னு ஒதுங்கி இருக்கிறவருக்கு நம்ம என்ன அன்பளிப்பாக கொடுக்க முடியும்? இப்போ யோசிச்சாராம். அப்போ ஒருத்தருக்கு பரிசு கொடுக்கும்போது அவர்கிட்ட இல்லாததை கொடுக்கணும், அது நம்மகிட்ட இருக்கணும். அப்போ தான் பரிசு கொடுக்குறவனுக்கு மதிப்பு, வாங்குறவனுக்கு மதிப்பு. அவர்கிட்ட இல்லாதது என்ன நம்மகிட்ட இருக்குன்னு யோசிச்சாராம். யோசித்த உடனே அவருக்கு தோணுதான், அவர்கிட்ட இல்லாதது அகந்தை கிடையாது, ஆணவம் கிடையாது, கர்வம் கிடையாது, அகம்பாவம் கிடையாது. இதெல்லாம் அவர்கிட்ட இல்லாதது. என்கிட்ட அது நிறைய இருக்குது. அதனால் என்கிட்ட இருக்கக்கூடிய அகந்தை, ஆணவம், இந்த மாதிரி அகம்பாவம், இந்த மாதிரி கெட்ட சுபாவங்களை உன்னுடைய திருவடியில் சமர்ப்பிக்கிறேன்னு இதுதான் நான் உனக்கு அன்பளிப்பாக கொடுக்க முடியும்னு கொடுத்தாராம். அப்படிப்பட்டவர் சிவன்.